அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, தூண்டு, தாண்டு இந்த மாதிரியான தீய சக்திகளை உடனே விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சாம்பிராணியை நீங்கள் எப்படி ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, தூண்டு, தாண்டு இதில் பல வகைகள் இருக்குது. ஆனால் செய்வினைன்றது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் ஒரு இடத்துல குடியிருக்கிறீங்க, அக்கம் பக்கத்தில் ஏதோ ஒரு சண்டை, அவங்க போய் கூட உங்களுக்கு செய்வினை செய்வாங்க. இல்லை உங்கள் சொந்தக்காரங்க கூடவே உங்களுக்கு சண்டை, ஏதாவது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வாய் வழி சண்டையாக இருக்கலாம், அவங்க போயிட்டு உங்களுக்கு செய்வனையும் சூனியமும் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் அழிஞ்சு போகணுன்றதுக்காக செய்யக்கூடிய செயல். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை உச்சி வேலையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், தேங்காய், தும்டிக்காய், ஊமத்தங்காய் இந்த மாதிரி பொருளெல்லாம் வச்சு சுற்றி போட்டுருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அதை வந்து தாண்டி போனீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தீய சக்திகள், அதாவது கெட்ட சக்திகளோட பாதிப்பு எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான சாம்பிராணி தான் இந்த மூலிகை சாம்பிராணி. இந்த சாம்பிராணி நீங்கள் எப்படி செய்யணும், என்னென்னைக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இந்த சாம்பிராணி செய்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருட்கள் வந்து நாலே நாலு பொருட்கள் தான். மருதாணி விதை, வெண்கடுகு, பால் சாம்பிராணி, குங்குளியம். இந்த நாலு பொருளுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து பால் சாம்பிராணியும் குங்குளியமும் நல்லா தூளாக்கிக்கோங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு தூபம் போடும்போது, அதாவது சாம்பிராணி போடும்போது இந்த கலந்து வச்ச கலவையிலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு வீடு முழுக்க காட்டுங்க. இது வந்து எப்படி காட்டணும் அப்படின்னா, வீட்டு பூஜை அறையில் ஆரம்பித்து மொத்த ரூமை காமிச்சிட்டு அப்படியே வெளியே வந்துடணும். வெளியே வந்து அந்த சாம்பிராணி புகை போடுறீங்க இல்லையா, அதை வெளியில் வச்சிடணும். இந்த சாம்பிராணி புகை போடுறதுக்கு நீங்கள் வந்து தேங்காயோடைய ஓடு அதை வந்து நல்லா கேஸில் வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா நல்லா பற்றிக்கும். அதை வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா சிறப்பு. உங்களில் யாரெல்லாம் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, தூண்டு, தாண்டு இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் செஞ்ச ஒரு ரெண்டு மூணு வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு செவ்வாய், ஒரு வெள்ளி, இன்னொரு செவ்வாய், அப்படி செய்யும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். இது பேசிக்காக எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு சாம்பிராணி. ஆகவே இதை வந்து பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அண்ட் கிவ்அவேஸ் காத்துட்ருக்கு.